இல்ல இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்காக இவர் வந்து எங்க வீட்டுல பல ஆண்டு காலமாக பூஜை செய்யற குருக்கள் அவர் அழைப்பின் பேர்ல இன்னைக்கு நான் வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவில கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கேன் அவ்வளவுதான் வேற எது கேள்வி இருந்தா கேளுங்க தமிழை வந்து தொடர்ந்து முதலிடத்துல இருக்கும் உதயநிதி சொல்லியிருக்காரு எல்லா துறைகளும் அதை பத்தி எப்படி இது மக்கள் தான் பதில் சொல்லும் உண்மையிலேயே முதல் இருக்கா இல்ல எல்லா துறையும் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கா அப்படிங்கிறதுக்கு மக்கள் தான் பதில் சொல்லும் ஏன்னா இன்னைக்கு எல்லா துறையிலும் எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு அதனால ஆட்சியாளர்கள் நல்ல ஆட்சி நடக்குதா என்பதை மக்கள் முடிவு செய்யணும் அது நான் படம் பார்க்கல இன்னும் அதனால வந்து பார்த்த பிறகு என் கருத்தை சொல்றேன் சரிங்களா நான் இன்னும் படம் பார்க்கல வந்து ஆமா கண்டிக்க கூடிய ஒரு விஷயம் எப்போ கச்சத்தீபம் மீட்டு எடுக்கிறோமோ அன்றைக்கி தான் நம்மளுடைய மீனவர்களுக்கு விடிவு காலம் விட்டு கொடுத்தது திமுக இன்றைக்கி அவங்க ஆட்சி தான் நடக்குது இந்த கேள்வியை திமுக அமைச்சர்கள் கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும் உதயாட்ட கேட்கணும் ஏன்னா தொடர்ந்து மீனவர்கள் படுகொலை செய்யப்படுவதும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால கச்சதீவு மீட் எடுக்கணும்ன்றத எங்களோட கோரிக்கை நம்ம தமிழக மாநாடு வேற எதனால சரி இல்லைங்க அதுக்கு விஜய் தாங்க பதில் சொல்லணும் ஏன்னா அவங்க வந்து கேட்டாங்க இன்னைக்கு அனுமதி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க எதனால காலதாமம் அப்படிங்கிறது அவங்க தான் விஜய் அவங்க குழு தான் அதை சொல்லணும் தேசிய கல்வி கொள்கை வந்து ஏர்க்கமா இருக்குறதா வந்து அதனால வந்து கொடுக்க மா ஆமா நம்ம எட்டை மொழிகளுக்கு தான் நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதனால் வந்து கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லா லேங்குவேஜும் எல்லாரும் எல்லோரும் தான் கேப்டன் எப்பயுமே சொல்வார் அனைத்து மொழியும் கற்போம் அன்னை மொழி காப்போம் அப்படின்றது தான் தேமுதிகவுடைய பாலிசி அதனால் ஏன் இவங்க மறுக்கிறாங்க ஏன் ஏற்றுக்கலை இது மத்திய அரசு எதனால் நிதி ஒதுக்கலை அப்படிங்கிறதையெல்லாம் மத்திய மாநில அரசுகள் பதில் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் அனைத்து மொழியையும் கற்கணும் அதுதான் கேப்டன் சொன்னது அதுதான் எங்களுடைய பாலிசி ஓட்டுலாம் தெரியலங்க எலெக்ஷன் வரட்டும் எல்லாமே நம்ம இப்பயே சொல்லிட்டா எப்படி இன்னுங்க கட்சி ஆரம்பிக்கணும் மாநாடு நிறைய விஷயம் இருக்குது அதனால் சிதறதா இல்லை சிதறலையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் தான் சொல்லும் சரிங்களா சந்தோஷம் நன்றி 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 ம் முதல் ஒரு வெளிநாட்டு பயணம் நான் முதலியே அது சொல்லிட்டேன் ஹாப்பி பான் வேஜின்னு சொல்லியிருக்கேன் பத்திரமா போயிட்டு நல்லபடியாக வரட்டும் அது சிகிச்சைக்கு போயிருக்காரா இல்லை முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் திரும்பி வந்த பிறகு சொல்லணும் ஏன்னா ஆல்ரெடி துபாய்க்கு போயிருக்காரு சிங்கப்பூர் போனார் எத்தனை ஃபேக்டரிங்க வந்துச்சு எத்தனை இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்றதெல்லாம் கேள்வி மக்கள் கேட்குறாங்க அதனால் அவர் திரும்பி வந்த பிறகு எத்தனை முதலீடுகளை கொண்டு வந்தார் எத்தனை பேக்டி கொண்டு வரார் எவ்வளவு பேருக்கு வேலை ஒரு வெள்ளை அறிக்கையாக எதிர்கட்சிகள் அவர் சிகிச்சைக்காக தான் போயிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க அது அவங்க தான் அதை சொல்லணும் சரி தெரியல திமுக கிட்ட கேட்கும் அதான் திமுக தான் நம்ம கேட்கணும் நம்மளா எதுவும் பேச முடியாதுல்ல சரிங்களா நன்றி உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்